ஓம் நம சிவாய. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, ஸம்ஸாரே கிம் சாரம் என்ற தலைப்பில் மஹாபெரியவா அருளிய உரை. இந்த சம்சார வாழ்வில் என்ன சாரம் இருக்கிறது என்று நம் ஆச்சாரியால் பிரச்சன்னோத்திர ரத்ன மாலிகாவில் ஒரு கேள்வி போடுகிறார். கிம் ஸம்ஸாரே சாரம் என்று கேட்கிறார். ஸம்ஸாரே சம்சாரத்தில், கிம் என்ன, சாரம் சாரம் இருக்கிறது. அதற்கு பதிலும் சொல்கிறார். அப்பா, இப்போது இப்படி கேள்வி கேட்டாய் அல்லவா, இதை எப்போதும் கேட்டுக்கொண்டே இரு, அதுவே சம்சாரத்தின் சாரம் என்கிறார். பகுச்ச அபி விசிந்திய மானம் இதம் ஏவ, அதாவது நாம் பிறந்ததற்கு என்ன பிரயோஜனம், எதற்காக பிறந்தோம் என்று அடிக்கடி நினைக்க வேண்டும். அந்த பிரயோஜனத்தை அடைவோமா என்று நினைக்க வேண்டும். நமக்கு ஏன் பாபம் வருகிறது, கோபம் வருகிறது, காமம் வருகிறது, இவையெல்லாம் ஏன் வர வேண்டும்? எப்போதும் ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கக்கூடாதா என்று தோன்றுகிறது. இதற்கு பதில் ஒன்றும் நமக்கு புரியவில்லை. எல்லாம் நல்லதற்குத்தான். ஒரு மரத்திலே புஷ்பத்திலிருந்துதான் காயும் பழமும் உண்டாகின்றன. புஷ்பமாக இருக்கும்போது மூக்குக்கும், பழமாக இருக்கும்போது நாக்குக்கும் ரசமாக இருக்கின்றன. பழம் நல்ல மதுரமாக இருக்கிறது. இந்த மதுரம் வருவதற்கு முன்பு எப்படி இருந்தது? பூவில் கசப்பாகவும், பிஞ்சில் துவர்ப்பாகவும், காயில் புளிப்பாகவும், பிறகு மதுரமாகவும் ஆகிறது. மதுரம் என்பதுதான் சாந்தம். சாந்தம் வந்தால் எல்லா பற்றும் போய்விடுகிறது. பழத்தில் மதுரம் பூராவாக நிரம்பிய உடனே கீழே விழுந்து விடுகிறது. அதுபோல் இருதயத்தில் எல்லா இடத்திலும் மதுரம் வந்துவிட்டால் தானாகவே எல்லா பற்றும் போய்விடும். புளிப்பு இருக்கும் வரை பற்று இருக்கும். அப்போது காயை பறித்தால் காம்பில் ஜலம் வரும், காயிலும் ஜலம் வரும். அதாவது மரமும் காயை விட்டுவிட விரும்பவில்லை, காயும் மரத்திலிருந்து விடுபட விரும்பவில்லை. ஆனால் நிறைந்த மதுரமாக ஆகிவிட்டால் தானாகவே பற்றும் போய்விடும். பழம் தானே இற்று விழுந்துவிடும். மரமும் பழத்தை விடுகிறது, பழமும் மரத்தை விடுகிறது. இரண்டும் ஜலம் விடாமல், அதாவது அழாமல் ஆனந்தமாக பிரியும். படிப்படியாக வளர்ந்து மனம் முழுவதும் மதுரமயமான ஒவ்வொருவனும் இப்படியே ஆனந்தமாக சம்சார விருட்சத்திலிருந்து விடுபட்டு விடுவான். பழமாக ஆவதற்கு முன் ஆரம்ப தசையில் எப்படி புளிப்பும் துவர்ப்பும் வேண்டி இருக்கின்றனவோ அதுபோல காமம், வேகம், துடிப்பு எல்லாமும் வேண்டியவைதாம் போலிருக்கிறது. இவற்றுக்கு நாம் ஆரம்ப தசையில் ஆட்படும் போதே இவற்றிலிருந்து பூரணமாக விடுபட முடியாது. ஆனாலும் இவையெல்லாம் ஏன் வருகின்றன என்று அடிக்கடி நினைத்தாவது பார்க்க வேண்டும். இப்போது இன்ன உணர்ச்சி வந்ததே, ஆசை வந்ததே, கோபம் வந்ததே, பெருமை வந்ததே, பொய் வந்ததே, இதனால் ஏதாவது பிரயோஜனம் உண்டா? இந்த உணர்ச்சி அவசியமாக வருகிறதா, அனாவசியமாக வருகிறதா என்று நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி நினைக்கவில்லை என்றால் அவை நம்மை ஏமாற்றிவிடும், ஏமாந்து விடுவோம். புளிப்பு இருக்க வேண்டிய சமயத்தில் புளிக்க வேண்டும், துவர்ப்பு இருக்க வேண்டிய சமயத்தில் துவர்க்க வேண்டும். ஆனாலும் அந்தந்த நிலையோடு நிற்காமல் பிஞ்சு அனவரதமும் பழமாகிக் கொண்டே இருப்பது போல் நாமும் மேலும் மேலும் மாதுரியமான அன்பையும் சாந்தத்தையும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும்.
இப்படி செய்து வந்தால் நாமாக போய் மோட்சத்தை தேட வேண்டாம். எந்த காலத்தில் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தால் தானாக மோட்சம் என்கிற மதுர நிலை வந்துவிடும். அப்படி இல்லாமல் தகாத பருவத்தில் முயற்சி செய்தால் பிஞ்சிலே பழுத்த மாதிரி தான், அது வெம்பல் தான், அதில் மதுரம் இருக்காது. வெம்பி விழுந்துடுமோ என்று ராமலிங்கர் பாடின மாதிரி நாம் வெம்பி போவதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போது நாம் இருக்கிற மாதிரி கண்டதே காட்சி என்று இருக்கிறதும் தப்பு. அதற்காக நாம் தீர்க்க வேண்டிய கர்மா மூட்டை ஏகமாக இருக்கிற இப்போதே நமக்கும் பரமஞானம் உடனே வந்துவிட வேண்டும் என்று தவியாக தவித்து ஆத்திரப்படுவதும் தப்பு. நாம் இப்போதே பரமஞானம் வேண்டுமென்று அதை தேடி போக வேண்டாம். இந்த ஜன்மத்திலே வரவில்லை என்றால் எத்தனை ஜன்மம் கழித்தாவது வரட்டும் என்று கருதி நம் கடமைகளை செய்து கொண்டிருப்போம். நம்முடைய வேதம் விதிக்கிறபடி தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணுவோம். அப்படி செய்தால் படிப்படியாக பரம ஞானமும் தானே வந்துதான் ஆக வேண்டும். இப்போது நமக்கு வெளிக்காரியங்கள் வெளியே வேஷங்கள் தானே தெரிகின்றன. அதனால் மத சம்பந்தமாகவும் வெளிக்காரியங்களாக இருக்கிற சடங்குகள், வெளியே போட்டுக்கொள்கிற சமய சின்னங்கள் இவற்றிலேயே ஆரம்பிப்போம். படிப்படியாக பக்குவமாகி பிஞ்சாகி காயாகி கனியாகிய உள்ளே இருக்கிற தத்துவத்துக்கு போவோம். ஓம் நம சிவாய. ஸம்ஸாரே கிம் சாரம் என்ற தலைப்பில் மகாபெரிவா அருளிய உரை இத்தோடு முடிவுற்றது. அடுத்த பகுதியில் உள்ளும் புறமும் என்ற தலைப்பில் மகாபெரிவா அருளியதை பார்ப்போம். ஓம் நம சிவாய. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.